கூட பொய் பேச மாட்டார். வைதா வஅத அக்லஃப். ரெண்டாவதா சொன்னாங்க, அவன் வாக்களிச்சா மாறு செய்வான். அவன்கிட்ட சொல் பத்தியம் கிடையாது, வார்த்தை பாதுகாப்பு கிடையாது, தகவல் சேமிப்பு கிடையவே கிடையாது. அடுத்த கிழமை தாரே வாய் சொல்லுது, ஆனா கல்பு சொல்லுது, இவருக்கெல்லாம் அடுத்த கிழமை கொடுத்து பழக கூடாது, இவருக்கு நாங்க குறுக்காட்டின குறைஞ்சா போவோம், இவர் காபீர் தானே, அவனுக்கு ஒரு பல்ல போடுவோம், அவனுக்கு வாக்கு மீறுவோம். இல்லை சகோதரர்களே, யாரா இருந்தாலும் கொடுத்த வாக்கு தவறக்கூடாது. இதான் உண்மையான இஸ்லாமிய குர்ஆனிய உணர்வுள்ள மனிதன். மனைவிக்காக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வீட்டுக்கு போனாங்க, புள்ள வெளியே ஓடுது. உம்மா சொல்றா, இங்க வா ஈச்சப்பழம் தாரே, உள்ளுக்கு வா ஈச்சப்பழம் தாரே. உடனே நபி கேட்டாங்க, நீங்க உண்மையாவே ஈச்சப்பழம் கொடுக்கறதா கூப்பிட்டீங்களா? அந்த தாய் சொன்னா, ஆமாம் நாயகமே, உண்மைக்கு ஈச்சப்பழம் கொடுக்கறதா இருக்கு. சொன்னாங்க நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புள்ளைகளுக்கு கூட சொன்ன வாக்க மீறவானாண்டாங்க. காலம் கடந்த புள்ள பொய் பேச ஆரம்பிப்பான். வாப்பா சொன்னா பொய் தான், வீட்டுக்கு வா சாக்லேட் தாரேன்னுவாரு, வீட்டுக்கு போனா அடிதான் விழும். வாப்பா வாய் திறந்தா போய் வாக்களிச்சா மாறு புள்ளைக்கு தெரியும். ஏன் அத மாதிரிதான் சின்னத்துல வளர்த்திருக்கு. நபி அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி வாக்கு மீறவான பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளுடைய காதுகள், பிள்ளைகளுடைய செவி புலன்கள் புதிய புதிய தகவல்களை சேமித்துக்கிட்டே இருக்குது நாளாந்தம். மூணாவதா சொன்னாங்க, டேஞ்சரான உண்டு, வைதத்துமின கான், நம்பினால் மோசடி செய்வான். ரகசியம் பாதுகாக்கிற குணம் அவன்கிட்ட கிடையாது. மேலானவர்களே, மனிதர்கள் என்ற வகையில மோசடி உடம்புடைய சகல இடங்களையும் அல்லாஹ் வச்சிருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமினுக்கு கஞ்சாடை செய்வது ஹராம் தான். கண்ணுடைய மோசடி, யஅலமு காயினத்தல் அயுன், கண்ணுடைய மோசடி என்ன? கஞ்சாடை செய்கிறது. வார்த்தை பிரயோகம் செய்யாமல் கஞ்சாடையால. ஒரு நல்ல மனுஷன் போயிடாது, மூணு பேர் உட்கார்ந்துகிட்டு கண்ணால அப்படியே ஒரு காட்டு காட்டுறது. என்ன, இவர் இன்றைக்கு பள்ளிக்கு போறாரு, இவர் முந்தி எப்படி இருந்தாரு, இவரோட வாப்ப யாரு, இவரோட குடும்பம் எப்படி, இவரோட தொழில் எப்படி, அந்த கண்ணு சொல்லுற அர்த்தம். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய சகல விதமான நியமத்துகளை மறைக்க பழகுங்கள், மக்களுக்கு வெளிக்காட்டவானா. எனக்கிட்ட அந்த திறமை இருக்குது, எனக்கிட்ட இந்த கிஃப்ட் ஒன்று இருக்குது வீட்டுக்குள்ளால, என்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குது, என் மகனுக்கு ஃபாரின்ல வேலை கிடைச்சிருக்கு, அவனுக்கு இப்படி சம்பளம் அப்படி சம்பளம். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் மறையுங்க மறையுங்க. ஏன்? ஃபஇன்ன குல்ல தி நிஅமத்தின் மஹ்சூபா, ஒவ்வொரு நிஅமத்துகளையும் கண்ணூர் பாதிக்கும் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆள் அப்படியே பரட்டி போட்டுரும் சகோதரர். சூனியத்திலே வேலையை செய்யும் கண்ணூர்.
அதனால தான் குர்ஆன்ல எல்லாத்துக்கும் மருந்து சொல்லப்பட்டிருக்கு. குர்ஆன்ல எல்லா விஷயத்துக்கும் மருந்து இருக்குது. ஆனா கண்ணூருக்கு மருந்து சொல்லப்படல. பொல்லாத சாமா கண்ணூர் சூனியத்துல வேலையை செய்யும். ஒரு ஆள் ஆரோக்கியமா இருக்கிறானா அடுத்த நாள் அவனை படுக்க போடும். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத். யா அல்லாஹ், பொறாமைக்காரன் பொறாமை கண்ணோடு பார்க்கும் பொழுது ஏற்படும் கெடுதியை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். பாதுகாவல் தான் தேட முடியுமே தவிர இதுக்கு மருந்து இல்ல சகோதரர்களே. அல்லாஹ் சொல்லியிருக்கிற பாதுகாவல் தேடு, பாதுகாக்கிறது பாதுகாக்காம இருக்கிறது அது ஒன்று இபாதத்தை பொறுத்தது. மேலான அல்லாஹ் நல்லடியார்கள், அன்பு சகோதர நண்பர்களே, அதிகம் யார் மக்களுடைய குறைகளை பேசுகிறார்களோ, அதிகம் யார் மக்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராய்கிறார்களோ, இவர்கள் தான் சூனியத்துக்கும் கண்ணூருக்கும் மெயின் காரணமா இருப்பாங்க. அவங்களுக்கு சூனியம் ஒரு பாரதூரமான பாவம் விளங்காது. கண்ணூர் அவர்களுக்கு பாரதூரமான பாவம் விளங்காது. சூனியம் செய்யற லெவலுக்கு பொறாம. இவர்கள் தான் வாய்ப்பக்குவம் இல்லாதவர்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்றானே, வைலுன் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. முடியுமா இருந்தா இந்த சூறாவை உலமாக்கள்கிட்ட போய் தஃசீரை படிங்க சகோதரர்களே. சூரத்துல் ஹுமஸா, இந்த தஃசீரை போய் உலமாக்கள்கிட்ட படிங்க. ஆச்சரியமான ஒரு சூறா அது. வாழ்க்கையில யாரெல்லாம் தலக்கணம் பிடித்து பெருமை அடித்து என்ன விட்ட ஆள் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாடம் தர்ற சூரா தான் வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. இந்த மேடை அந்த அளவுக்கு எனக்கு நேரம் கொடுக்காத சகோதரர்கள். நீளமான சூரா, நீளமான தஃசீர், நீளமான விளக்கம். அல்லாஹ் சொல்ற என்ன? ஹுமஸா குறை பேசி தெரியும், லுமஸா கஞ்சாடை செய்யக்கூடிய மனிதர்களுக்கு வயல் என்ற நரகம் உண்டாகட்டும். வாய்ப்பக்குவம் இல்ல அவர்கிட்ட. லேசிக்கு அவர்கிட்ட ஒரு ஆளை பத்தி நல்ல பேர் எடுக்கலாம். ஆலிமா இருந்தாலும் அவர் குறை பேசுவாரு, பள்ளிக்கு வாரவர் அவரோட பலாயம் பேசுவாரு. அவரோட வாயால ஒரு ஆளை பத்திய நல்ல பேச்சு எதிர்பார்க்கவே இயலாம். இதானவர்களே, ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட குறை எடுத்துட்டு வாரார், ஒரு ஆள் இன்னொரு ஆள்கிட்ட குறை எடுத்துட்டு என்கிட்ட வாரார்.
எங்கட பார்வையில மோசமான மனிதர் யாருன்னு கேட்டா அந்த பாவத்தை எடுத்துட்டு வரவரை தான் நாங்க சொல்லுவோம். அதான் சரி, நான் சும்மா இருக்கிற வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இந்த மனுஷன் தான் யாரோ ஒரு ஆளோட குறைய கொண்டாந்து எனக்கிட்ட கொட்டிக்கிட்டு இருக்காரு, என்னை விட அவர் தான் பாவத்தாளி. இல்லை சகோதரர்களே, இஸ்லாத்துல பார்வையில அவரை விட நான் தான் பாவத்தாளி. ஏன் தெரியுமா? அந்த ஆளுக்கு நல்லா தெரியும், இவர்கிட்ட இந்த பாவத்தை கொண்டு போனா எடுபடும், இவர்கிட்ட இந்த பாவத்தை கொண்டு போய் கொட்டி நல்லா துரிய கூட்டுவாரு. எனக்கு இந்த ஒன்று இருக்குது, ஆனா அவர்கிட்ட 9 இருக்குது. குப்பையை கொண்டு போய் யாரும் பாதையிலையும் மஸ்ஜித்லையும் கொட்டுறது இல்ல சகோதரர்களே, குப்பை மேட்ல தான் கொட்டுவாங்க. இவர் ஒரு குப்பை மேடு, அவன் ஒரு பாலியில் ஒரு குப்பை எடுத்துட்டு வாரான். மேலான அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, குறை பேசுபவர்கள் அவர்கள் ஷைத்தானுடைய உடன்பிறப்புகள். அல்லாஹ் குறையில்லாமல் எந்த மனுஷனையும் இந்த உலகத்துல படைக்கல. யாரும் யாரை விட மிஞ்சியவர்கள் கிடையாது சகோதரர்களே. ஒரு தரம் நான் ஒரு ஆளை பத்தி குறை பேசுற நேரத்துல அதே நேரத்துல இன்னொரு பாவம் செய்யறேன்னா அந்த குறை எனக்கிட்ட இல்லை என்று பெருமை அடிக்கிறேன். சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லயத்ஹுலுல் ஜன்னah, சுவர்க்கத்தின் வாடையை நுகர மாட்டான், சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான். மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மினல் கிபர், பெருமையுடைய சின்னஞ்சிறிய அளவு யார்த உள்ளத்தில் இருக்குமோ அவன் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான். குறை பேசக்கூடிய சகலவர்களும் இந்த லிஸ்ட்ல வந்துருவாங்க சகோதரர்கள். ஷைத்தான் சொன்னா, ஆதம நீ மண்ணால படைச்ச, நீ என்ன நெருப்பால படைச்ச. அவரை மண்ணால் படைத்ததை மட்டமாகவும் தன்னை நெருப்பால் படைத்ததை பெருமையாகவும் சொன்னான். ஒரே நேரத்தில் ரெண்டு பாவம். அவனோட குறைய பேசுறான், தன் பெருமையும் பேசுறான். ஹலக்தனி மின் நார் வ ஹலக்தஹு மின் தீன். மேலான அல்லாஹ் நல்லடியார்கள் அன்பு சகோதரர்களே, ஊர்ல, குடும்பத்துல, பக்கத்து வீட்டுல யார்கிட்ட எந்த குறை வேண்டாலும் இருந்துட்டு போடும் சகோதரர்களே, பிரச்சனை இல்ல. அல்லாஹ் எனக்கிட்ட கேட்கறது இல்ல. ஏன் அவன் கருப்பா பிறந்தான், அல்லாஹ் என்கிட்ட கேட்க மாட்டான். ஏன் அவன் கால் இல்லாம பிறந்தான், அல்லாஹ் என்ன கேட்கறது இல்ல. ஏன் அவருக்கு இந்த நோய் வந்துச்சு, அல்லாஹ் கேட்கறது இல்ல. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு கால்ல ஒரு கால் பெரலைஸ், செயல் இழந்தது, ரத்த ஓட்டம் இல்ல அந்த கால்ல. மரத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு காலால ஊண்டி மறு கால கீழே போட்டிருக்கிறாங்க, அது ஆடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு முனாஃபிக்குகள் கஞ்சாடை செஞ்சு சிரிச்சாங்க. அங்க பாரு கால் ஆடுது. கஞ்சாடை செஞ்சு சிரிச்சாங்க ரெண்டு பேர். சொன்னாங்க நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு என்ன தெரியும், அந்த கால் தான் மீசான் தராசில நன்மையால் ஆழத்துக்கு போகுண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யகூதிகள் வந்தாங்க, எங்களோட குர்ஆனை கொஞ்சம் காட்டுங்களே, எங்களோட குர்ஆன் சொன்னாங்க நபியுல்லாஹ், எங்க இப்னு மஸ்ஊத், எங்க அப்துல்லா இப்னு மஸ்ஊத், எங்க? பின்னுக்கு எழும்புறார். சொன்னாங்க, குர்ஆனுன் யம்ஷி அலா வஜ்ஹில் அர்த், இவர்தான் எங்களோட குர்ஆன்.
குறைகளை புதைக்கவும் நிறைகளை பரப்பவும் சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன எதிரிதான், ஆனா அவர்கிட்ட இருக்கிற நல்லதே நான் இன்னொருட்ட பேசுற நேரம் அந்த எதிரி கூட என்ன நண்பனா மாறிடுறான். இதான் அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த நிறைவு தன்மை, அந்த நல்ல பழக்க வழக்கம் அந்நியவர்கள்ட்ட இருந்தாலும் சகோதரர்களே பேசுறதுக்கு கூச்சப்படக்கூடாது. சிலாக்களுக்கு இன்னொரு ஆள புகழ பயம் ஏன் தெரியுமா? எங்க இடைய விட்டுட்டு எல்லாம் அவன்கிட்ட போயிருவானோ. அப்படியா இருந்தா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு மஸ்ஊதுக்கு விரல் காட்டியிருக்க மாட்டாங்க. ஏன்? நபி அவர்களுக்கு தான் குர்ஆன் இறங்கியது. நபி அவர்கள் சொல்லியிருக்கலாம், எனக்கு தேவா குர்ஆனை படிக்க சொன்னாங்க, இப்னு மஸ்ஊத் போங்க. நபி அவங்க அவர்கள் புகழ கொடுக்கிறாங்க, எல்லாம் அவருக்கு போகட்டும். மக்களுக்கு பெரிய ஒரு செய்தியை கொடுக்கிறாங்க, மக்களே உங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை மக்கள் வாயார வெளிப்படுத்துங்க. பூங்காவனத்தை போல் ஊர் இருக்கும் சகோதரர்களே.